ஹலோ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மசாஜ் பண்ணுற பக்கமெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு மூட்டை மாதிரி வச்சுருப்பாங்க, சரிங்களா? அதாவது இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. நீங்கள் நிறைய டைம் நிறையா பேர் இந்த மாதிரி பார்த்துருப்பீங்க. இந்த யூடியூப்பில் மசாஜ் பண்ணுறது இந்த மாதிரி இருக்கிறது. இதுக்குள்ளே என்ன வைப்பாங்க அப்படிங்கிற இது தெரியுமா உங்களுக்கு? சரி, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க வேண்டாம், ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? உள்ளுக்குள்ளே வைக்கிற ஒரே ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எதுவுமே தெரியாமல் நம்ம வந்து இருக்கக்கூடாது. அதனால் இப்போ என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி மூட்டையில் என்ன வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உப்பு, கல் உப்பு வாங்கிட்டு வரணும், சரிங்களா? கடல் உப்பு வாங்கிட்டு வந்து நல்லா வந்து இரும்பு சட்டியில் போட்டு நல்லா வறுத்து எடுக்கணும், சரிங்களா? இந்த மூட்டையில் கட்டுறதுக்கு இப்போ வந்து இரும்பு சட்டியில் போட்டு நம்ம ஒரு கல் உப்பு பாக்கெட்டை போட்டு வறுக்க போகிறோம். பாருங்கள், கல் உப்பு வந்து நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. கல் உப்பு வாங்கியாச்சு. இப்போ வந்து எப்படி வறுக்கணும்னு பாருங்கள். இது வந்து ஒரு 1/4 கிலோ பாருங்கள். அதோட இந்த மாதிரி போட்டோம்னா சத்தம் கேட்கும் பாருங்கள். நல்லா வந்து சட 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 சடன்னு சத்தம் கேட்கணும், சரிங்களா? பட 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 படன்னு. இப்போ வந்து நான் உப்பு பொரிச்சிட்டு இருக்கிறேன். இது வந்து ஒரு 9 விதமான மாற்றங்கள் ஏற்படும், சரிங்களா? பாருங்க, உப்பு பொரிச்சிட்டு இருக்கிறேன். இது ஒரு 9 விதமான மாற்றம் ஏற்படும். இதை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி சூடு பண்ணி நல்லா ஹீட் பண்ணி நல்லா வந்து செவந்த பருவம் வரும். உப்பு வந்து வெள்ளை கலராகவே இருக்காது, அது ஒரு ரோஸ் கலர் மாதிரி ஆகணும். அந்த பருவத்தில் நம்ம எடுத்து ஒரு காட்டன் துணி எடுத்து, சரிங்களா? காட்டன் துணி எடுத்து இந்த மாதிரி மூட்டை கட்டி வச்சுக்கிட்டு, இப்போ நம்ம எண்ணெய் செய்வோம் இல்லை பார்த்தீங்களா? வசவெண்ணெய், முறிவெண்ணெய், வறுமெண்ணெய், பிண்டத்தைலம், அந்த மாதிரி ஏதோ ஒன்று வாங்கி இந்த மூட்டையை இந்த மாதிரி கட்டி அந்த எண்ணெய் வந்து வடைச்சட்டியில் ஊற்றி சூடு பண்ணி அந்த எண்ணெய் வந்து லைட்டாக தொட்டு எந்த இடத்துல வலிக்குதோ அந்தந்த இடத்துல அப்படியே கைனா கைக்கு, கழுத்துனா கழுத்துக்கு, சரிங்களா? தோள்பட்டைனா தோள்பட்டைக்கு, முழங்காலுக்கு, இந்த மாதிரி எங்கெங்கே வலிக்குதோ லைட்டாக இந்த மூட்டையை பயன்படுத்தி தொட்டு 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 அந்த எண்ணெயை இளஞ்சூடாக வந்து வைக்கணும், சரிங்களா? இப்போ வந்து இந்த மாதிரி வறுக்காமல் வச்சா என்ன ஆகும் அப்படின்னா, இந்த உப்புல இருக்கிற விஷநீர் வந்து உடம்புக்குள்ளே போயிடும், சரிங்களா? அதுக்கு தான் வந்து நம்ம இந்த மாதிரி பொரிக்கிறோம். இந்த மாதிரி பொரித்து நல்லா பட படன்னு நல்லா வெடித்து வரும். வெடித்து வர்ற பக்குவத்தில் நம்ம இறக்கி மூட்டை கட்டி நம்ம எந்த எண்ணெய்க்கு எந்த வலிக்கு நம்ம வந்து எண்ணெய் ஒத்தடம் கொடுக்குறோமோ அதுக்கு வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? உப்பு வந்து சுத்தி பண்ணாமல் எப்போவுமே வந்து ஒரு வெள்ளை துணியில் போட்டு கட்டவே கூடாது. உப்பு கட்டணும் அப்படின்னோம்னா அதில் இருக்கிற அந்த விஷநீர் வந்து மூட்டுக்குள்ளே இறங்கும். மூட்டு வலிக்கு கொடுத்தோம்னா மூட்டுக்குள்ளே இறங்கும். இப்போ எப்போவுமே வந்து ஒரு 4 கைப்பிடி 5 கைப்பிடி உப்பு எடுக்கிறோம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரமாவது அந்த விஷநீர் வெளியே போகிற அளவுக்கு நல்லா ஹீட் பண்ணி வறுத்து எடுக்கணும். சரிங்களா? அந்த ப்ராசஸ் தான் நாங்கள் இப்போ பண்ணிகிட்ருக்குறோம். அது பாருங்கள் எப்படி உப்பு வந்து சட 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 சடன்னு உங்களுக்கு வெடிக்குதுன்னு பாருங்கள். வெடிக்கும், அப்படியே வந்து சடப்பட சடப்பட சடப்படன்னு வெடிக்கும். வெடிக்கிறத பருவம். வெடித்து கலர் மாறினோடனே நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். சரிங்களா? மூட்டை கட்டி வச்சுட்டு நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இது ஒரு மெத்தேடு, இது ஒரு டிப்ஸு. சரிங்களா? ஆனால் அந்த மூட்டைகள் வந்து நிறைய வகையான மூலிகைகள்லாம் போடுவாங்க. உங்களுக்கு நான் அடுத்தடுத்து போடுறேன். ஏன்னா மூலிகை என்ன மூலிகைன்னு உங்களுக்கு தெரியாது. நான் அடுத்தடுத்து உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மூலிகையை நான் பிடுங்கி கண்ணில் காமிக்கிறேன் எந்த மூலிகை போடணும் அப்படின்ட்டு. சரிங்களா? எது மூலிகையுமே எனக்கு தெரியல, ஏதோ ஒன்று பயன்படுத்தி நம்ம வந்து அந்த வலியை வந்து குணப்படுத்தணும் அப்படின்னா இந்த மாதிரி உப்பை வந்து வறுத்து விஷநீர் வெளியே போனதுக்கப்புறம் பயன்படுத்தலாம். சரிங்களா? ரொம்ப சந்தோஷம். நன்றி, நன்றி, வணக்கம்.